Hi, hello, once again welcome back to Sara's Kitchen. இன்றைக்கி நம்ம சாராஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான அசலான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருக்க மீனை வச்சு தான் நம்ம ரெசிபி பண்ண போகிறோம். நீங்கள் வந்து முட்டைகோஸ் பொரியல், கீரை பொரியல், நிறைய பொரியல் வகை பார்த்துருப்பீங்க. ஆனால் மீனை வச்சு ஒரு பொரியல் வகையை நம்ம இப்போ செஞ்சு காட்ட போகிறோம். இது ரொம்ப ஒரு டேஸ்டியான ரெசிபியும் கூட. இது எப்படி செய்கிறதுன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா சுடுதண்ணி வச்சுக்கோங்க. நல்லா அதை கொதிக்க விட்டுட்டு அதில் கழுவி வச்சுருக்கிற இந்த திருக்க மீனை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க எல்லா மீனையும் இதில் சேர்த்துக்கலாம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா திருக்க மீன் முள் வந்து அந்தளவுக்கு ஹார்டாக இருக்காது. நடு முள் மட்டும்தான் வந்து ஹார்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. மீதி சைடில் இருக்கிற முள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாப்பிடக்கூடியதாகவும் சாஃப்டாகவும் தான் இருக்கும். ஸோ இதை நல்லா இதை 2 நிமிஷம் கொதிக்க வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஆகிடும். பக்கத்தில் இன்னொரு பாத்திரத்தில் பச்சை தண்ணி வச்சு அதில் இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி தோல் எடுத்திங்கனாலே வந்து ஈஸியாக அந்த தோல் வந்து வந்துடும். ஸோ இதில் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் பார்த்திங்கன்னா பின்னாடியும் இந்த மாதிரி ஒரு தோல் இருக்கும். அதையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி நல்லா இன்னொரு பவுலில் போட்டு பிணைஞ்சு வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு முழு தேங்காவை இந்த மாதிரி திருகி வச்சுருக்கிறேன். 20 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், சோம்பு, மஞ்சள் இதை வந்து பொடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மீனை பொறுத்த அளவு எவ்வளோ சேர்க்கணுங்கிறது சேர்த்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நல்லா ஒன்றோட ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 20 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து இதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்க விட்டுட்டு நம்ம மீனை ஏற்கனவே வேக வச்சதுனால வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டோம். ஸோ இந்த மசாலா போட்டு நம்ம எடுத்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மீனை இது கூட சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றா நல்லா வதக்கி எடுத்துக்குங்க.
ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகணும். அது மீனுங்கிறது தெரியாத அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். பார்த்தா கிட்டத்தட்ட இது ரெண்டுத்தையும் பார்த்தாலே வந்து முட்டைகோஸ் பொரியல் மாதிரி தான் இருக்கும். ஸோ மீன் தின்னாதவங்களுக்கு கூட இது கோஸ் பொரியல்னு சொல்லி ஏமாற்றி வச்சிடலாம். ஸோ இது ஒன்றோட ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு தேங்காய், ஒரு முழு தேங்காய் வந்து திருகி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் மீன் சாப்பிட்றதுக்கு. அதில் முள்ளே கூட தெரியாது, அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ஸோ வீட்டில் எல்லாேருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான். இது ஓரளவு வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சு, மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேம் வந்து ஸ்லோவில் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு இறக்கிக்கலாம். இப்போ இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஸோ அவ்வளோதான், மீன் பொரியல் ரெடி ஆகிடுச்சு, திருக்க மீன் பொரியல். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye bye from Sara's Kitchen.